அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்தும் கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியர்களே அல்லாஹு படைத்திருக்கிற எல்லா படைப்புகளும் அவற்றிற்கென்று சில நியதிகளை இறைவன் உருவாக்கியிருக்கிறான் குறிப்பாக எல்லா படைப்புகளிலும் பிறப்பு அதனுடைய வளர்ச்சி ஒரு கட்டத்தில் அது உச்சம் பிறகு அது மறைவது இப்படியான ஒரு இயற்கை நிகழ்வை உலகத்தின் பெரும்பாலும் எல்லா இடங்களிலும் அல்லா ஏற்படுத்தி இருக்கிறேன் இந்த மாதிரியான காரியங்களை விட்டு தவிர்ந்திருக்கிற இறைவனின் படைப்புகளை பார்ப்பதே அரிது உலகத்தில் பிறக்கிற மனிதர்கள் விலங்குகள் ஜீவராசிகள் பறவைகள் மீன் இனங்கள் நம்ம எதை பார்த்தாலும் எல்லாவற்றிலும் இந்த நியதியை நம்ம பொருத்தி பார்க்கலாம் பிறக்கிறோம் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறோம் ஒரு கட்டத்தில் முதுமை அடைகிறோம் அதன் பிறகு மரணம் அடைகிறோம் இது மனிதன் இயற்கையில் இறைவன் ஏற்படுத்திய செய்திகளில் செட்டப்புகளில் மட்டும் ஒவ்வொரு மனுஷனும் தனித்தனியாக அவன் முயன்று வாழுகிற வாழ்க்கை முறையிலேயும் அல்லாஹ் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை ஏற்படுத்தி இருக்கிறான் ஒரு குறிப்பிட்ட பொருளாதாரத்தை தேடி ஓடுகிற மனிதன் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நல்ல பொருளாதாரத்தை ஈட்டுவது அதன் பிறகு உச்சமடைவது அதன் பிறகு அவர் அந்த பொருளாதார நிலையிலே கீழ்நிலைக்கு வருவது அவரோ அவருடைய சந்ததிகளோ ஒரு நிறுவனமோ ஒரு தேசமோ எல்லா இடத்துக்கும் இதை நம்ம பொருத்தி பார்க்கலாம் பிறப்பு வளர்ப்பு உச்சம் மரணம் இல்லாமை அழிந்து போவது என்று ஆனால் பல பேர் பல பேருடைய பல மனிதர்களுடைய வாழ்க்கை பல நிறுவனங்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்க்கும் பொழுது அவர்கள் பிறக்கிறார்கள் உருவாகிறார்கள் வளர்கிறார்கள் ஆனால் உச்சத்தை நோக்கி பயணம் அடைவதற்கு முன்பாகவே அவர்கள் இல்லாமல் போய்விடுகிறார்கள் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தால் பல காரணங்கள் இருக்கலாம் அதுல முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா அவர்களுடைய மனநிலை அதற்கு ஒரு முக்கிய காரணம் பல பேருடைய வாழ்க்கையில் பொருளாதார தேடலை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் பல பேருடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு அடையணும் என்பதை நோக்கி ஓடிக்கொண்டே இருந்தவர்கள் ஒரு பெரிய உச்சத்தை தொடுவதற்கு முன்பாகவே அவர்கள் அதிலே சரிந்து ஒன்றுமில்லாமல் காணாமல் போய்விட்ட எத்தனையோ நிறுவனங்களை தனி மனிதர்களை நாம் உலகத்தில் பார்க்கிறோம் அதுக்கான மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்று அவர்களுடைய மனநிலை ஒரு காரணம் என்ன மனநிலை அப்படின்னா நாம போதுமான அளவு வளர்ந்து விட்டோம் என்று எண்ணுகிற அந்த மனநிலை அதற்கு பிறகு அவருக்கு வளர்ச்சியை இல்லாமல் ஆக்கி விடுகிற எந்த ஒரு இடத்துலயுமே நம்ம வளரல வளர வேண்டிய தேவை இருக்கு நம்ம இன்னும் முன்னேறணும் நாம செல்ல வேண்டிய தூரம் அதிகம் இருக்கிறது என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் அதை நோக்கி உழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள் ஒரு உச்சத்தை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வந்த பிறகு அவன் இதுக்கு பிறகு வேற என்ன இருக்குது இது பிறகு தேடி என்ன பண்ண போறோம் ஓரளவுக்கு வளர்ந்துட்டோம் தேவையான அளவுக்கு செல்வத்தை சேர்த்துட்டோம் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவர்களுடைய செல்வ நிலை அதற்கு பிறகு மேம்படுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போய்விடுகிறது வாழ்க்கையில் மட்டுமல்ல சமூகத்திலேயும் பெரிய அளவில் பாதிப்புகளை உண்டாக்குகிறது எந்த ஒரு கட்டத்திலையுமே இஸ்லாம் இப்படி தேங்கி நிற்கிறத வலியுறுத்தவே இல்லை பொருளாதார தேடல் உட்பட அல்லாஹ் தருவதை பொருந்திக் கொள்வது என்பது வேறு அல்லாஹ் எனக்கு விதித்த வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்வது என்பது வேறு ஆனால் அந்த வாழ்க்கையை முன்னேற்றுவதோ அது அதை இன்னும் மேம்படுத்துவதற்கான உழைப்புகளை இல்லாமல் சோம்பேறியாக நான் அமர்வதற்கோ அல்லாவுடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தவே இல்லை அதை அங்கீகரிக்கவே இல்லை இது எங்கெல்லாம் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா இந்த மனநிலை குறிப்பாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் தவ்ஹீது பேசுகிற குரான் அதிதை பேசுகிற இயக்கங்கள் மனிதர்களுக்கு மத்தியில் தவ்ஹீதை பேசுகிற சகோதரர்களுக்கு மத்தியிலே இது ஏற்படுத்தி இருக்கிற ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகளில் தமிழ்நாடு முழுவதிலேயும் ஒரு பெரிய அளவிற்கு இணைகிற்பிக்கிற காரியங்கள் எல்லா இடங்களிலும் தர்கா வழிபாடுகள் கொடிமர கொண்டாட்டங்கள் கந்தூரி நிகழ்வுகள் நிறைய நடந்துக்கிட்டே இருந்த எல்லா இடங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் அதுக்கு பிறகு அதுக்கு எதிரான ஒரு பெரிய பிரச்சார இயக்கங்கள் நாடு முழுவதும் கிளம்பியது சிறிதும் பெரிதுமாக தனிநபர்களும் கூட்டாக பல வகைகளில் பல பேர் அதுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்து களத்தில் ஓடிக்கிட்டே இருந்தாங்க ஆனால் அந்த ஓடிய ஓட்டம் சமீபத்தில் சில ஆண்டுகளாக இந்த ஏகத்துவத்திற்கு ஆதரவாக இணை கிருப்பித்தலுக்கு எதிராக செய்யப்படுகிற பிரச்சாரத்தின் வீரியம் குறைந்திருப்பதை பார்க்க முடிகிறது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளவு வீரியமாக எவ்வளவு விவேகத்தோட பெரும் அர்ப்பணிப்புகளோட பெரும் தியாகத்தோட தன்னுடைய சொந்த வாழ்க்கை குறித்த விஷயங்களை எல்லாம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு மக்கள் இணை கிருப்பிப்பில மூழ்கி கிடக்கிறாங்க அதுல மக்களை மீட்கிறது ஒரு பெரிய பாவம் இறைவனுக்கு செய்யப்படுகிற பாவங்களிலேயே உலகத்தினுடைய அநீதிகளிலே மிகப்பெரிய அநீதி இந்த அநீதி எனவே இந்த அநீதியை உலகத்திலிருந்து ஒழித்து கட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு வேக வேகமாக இந்த பிரச்சார பயணம் முன்னெடுக்கப்பட்டது பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் அதற்குள்ளே ஈர்க்கப்பட்டார்கள் ஆனால் அப்படி ஈர்க்கப்பட்ட நிலை இன்றைக்கு ஏன் அது மக்களையெல்லாம் சென்று சேர்ந்து விட்டதா ஒட்டுமொத்த தமிழகமும் அல்லது ஒட்டுமொத்த தேசமும் ஒட்டுமொத்த உலகமும் இந்த இணை கிற்பித்தில் இருந்த பாவத்திலிருந்து விடுபட்டு விட்டதா பிறகு எதுக்கு அதுக்குள்ள ஒரு தேக்க நிலை வந்துச்சு அப்படின்னு யோசிச்சா யாரெல்லாம் இதை முன்னெடுத்தாங்களோ அதுல முன்னிலையில் நின்று மக்களை வழிநடத்தினார்களோ அவர்கள் அத்தனை பேருக்குமே சொல்லியோ சொல்லாமலோ அறிந்தோ அறியாமலோ அவருடைய உள்ளத்துல செய்தா ஒரு எண்ணத்தை கொண்டு போட்டுனா போதுமான அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம் தவ இதை சொல்ல வேண்டிய அளவுக்கு சொல்லிட்டோம் மூளை முடுக்குகளுக்கெல்லாம் இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்துட்டோம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இன்னைக்கு யாரும் இல்லை அன்னைக்கு தர்காக்களுக்கு ஆதரவாக இருந்ததை போல இன்றைக்கு யாரும் தர்காக்களுக்கு ஆதரவாக செயல்படுறது அன்னைக்கு இருந்ததைப் போல கந்தூரி விழாக்களோ உருசுகளோ படைப்படையாக பயணப்பட்டு சென்ற நேர்ச்சைக்கு செய்யப்படுகிற காரியங்களோ இன்னைக்கு செய்யப்படல அது போதுமான அளவிற்கு நாம சொல்ல வேண்டிய அளவுக்கு சொல்லிவிட்டோம் என்ற எண்ணம்தான் வேகமாக சென்று கொண்டிருந்த பயணத்தை அப்படியே இடையிலே தடுத்து நிறுத்தி இருப்பதை பார்க்க முடிகிறது இந்த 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 எண்ணத்தை நீங்க யாரெல்லாம் இதை இயக்கமாக முன்னெடுத்தாங்களோ அந்த இயக்கவாதிகள் எல்லாரிடத்திலும் பார்க்க முடியும் அந்த இயக்கவாதிகளுக்கு இடையிலே கூட்டப்பட்ட கூட்டங்கள் செயற்குழுக்கள் பொதுக்குழுக்கள் இன்னவரை நிர்வாக மட்டத்திலே பேசப்படுகிற தருணங்களில் எல்லாம் நம்ம எவ்வளவு வளர்ந்துட்டோம் எவ்வளவு வளர்ந்துட்டோம் எவ்வளவு வளர்ந்துட்டோம் இதுதான் அன்னைக்கு எப்படி இருந்தோம் ஒரு ஆள் இருந்தோம் ரெண்டு இருந்தோம் மூணு இருந்தோம் அஞ்சு இருந்தோம் நமக்கு இடமே கிடையாது பள்ளிவாசல் கிடையாது வீடு கிடையாது தங்க வாய்ப்பு கிடையாது எந்த வசதியும் இல்லை ஆனா இன்னைக்கு எவ்வளவு வசதி எவ்வளவு வளர்ச்சி என்றெல்லாம் திரும்ப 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 தம்முடைய வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இதைவிட வளர்வதற்கு வேறு என்ன இருக்கிறது என்று எண்ணுகிற அளவிற்கு அந்த பேச்சுக்கள் இயக்கவாதிகளுக்கு மத்தியிலே அதிகம் எடுத்ததன் காரணமாக அது அந்த இயக்க மக்களுடைய உள்ளத்திலே ஊடுருவியதன் விளைவாக இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேச வேண்டிய தேவையில்லை என்கிற அளவிற்கு புரிந்தும் புரியாமலும் அறிந்தும் அறியாமலும் அவருடைய உள்ளத்தின் ஆழத்தில் இப்படி ஒரு செய்தி போய் விழுந்துருச்சு அதன் விளைவு தான் இன்றைக்கி ஏற்பட்டிருக்கிறேன் இந்த தாக்கம் இந்த இந்த தேக்க நிலை ஏகத்துவத்தை ஆதரித்து சிறுக்கிக்கு எதிராக பேசப்படுகிற பேச்சு இன்னைக்கு எவ்வளவு பேசப்படுது பாருங்க ஜும்மா புள்ளை உரை எடுத்துக்குங்க பெருனாளுடைய உரைய எடுத்துக்குங்கள் பொதுக்கூட்ட நிகழ்வுகள் எடுத்துக்கோங்க அல்லது யூடியூப்புகள் சமூக வலைதளங்களிலே பகிரப்படுகிற செய்திகளை எடுத்துக்கொள்ளுங்கள் குழாவிடைய வசனம் பார்வையாடு செய்யப்படுகிறது அதிகல் பார்வையை செய்யப்படுகிறது அவ்வாறு அனுப்பி வைக்கப்படுகிற செய்திகளிலே இந்த இணைய எதிராக எத்தனை சதவிகித செய்திகள் பகிரப்படுகிறது அல்லது வேறு வேறு செய்திகள் எவ்வளவு பகிரப்படுகிறது ஒரு கம்பேர் சர்வசாதாரண எல்லா விஷயங்களும் விபச்சாரம் ஒழுங்குகள் பேசப்படுகிறது பெற்றோரை பற்றி பேசப்படுகிறது உறவுகளை பற்றி பேசப்படுகிறது அண்டை வீச்சாரை பேசப்படுகிறது அரசியல் பேசப்படுகிறது சமூக நீதி பேசப்படுகிறது எல்லாம் சமூக வலைதளத்தில் பலராளும் எழுதப்படுகிறது பேசப்படுகிறது விவாதிக்கப்படுகிறது பகிரப்படுகிறது ஆனால் இந்த தர்காவிற்கு எதிராக சிறுக்கிக்கு எதிராக இணைகிற்பித்தலுக்கு எதிராக எவ்வளவு பகிரப்ப பகிரப்படுது நான் இல்லவே இல்லைன்னு சொல்லல நூறு சதவீதம் யாரும் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க கை கழுவிட்டாங்க அப்படி சொல்ல வரல ஆனால் எண்பது சதவிகிதம் எது ஆக்கிரமித்திருக்கிறது இருபது சதவீதமாக இது குறைந்து போனதே ஏன் என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய செய்தி நாம் உண்மையிலே வளர்ந்து விட்டோமா இயக்கத்திற்கு ஒரு இயக்கத்திற்கு வேண்டுமானால் இயக்கம் வளர்ந்துருச்சு அன்னைக்கு இயக்கத்தை ஐம்பது பேர் இருந்தோம் இன்னைக்கு ஒரு இயக்கத்தை அஞ்சு லட்சம் பேர் இருக்கணும் இயக்கம் வளர்ந்துருச்சுன்னு சொல்லலாம் ஆனால் இந்த ஏகத்துவ சிந்தனை தமிழகத்தை ஆட்கொண்டு விட்டது இந்த ஏகத்துவ சிந்தனை எல்லா முஸ்லீம்களையும் சென்றடைந்து விட்டது இஸ்லாமிய மக்கள் அத்தனை பேருமே தூய இறைவனை ஏக இறைவனை அவன் மட்டுமே வணங்கப்பட வேண்டியவன் என்பதை புரிந்து இணைகிற்பித்தல பாவத்திலிருந்து மீண்டு விட்டார்கள் என்பது உண்மையா ஒவ்வொரு ஊரையும் அப்படியே ஸ்கேன் பண்ணி பாருங்க நாம் எவ்வளவு தூரம் ஓட வேண்டியது இருக்கிறது என்ற உண்மை தெரியும் எல்லாரும் பல ஊர்களில் இருந்து ஒரு இடத்துல ஒன்றாக கூடி நிற்கிற பொழுது வரைக்கும் ஏகத்துவாதிகளுடைய கூட்டம் இங்கே எந்த இல்லை என்று பேசுவதற்கு பத்து லட்சம் பேர் என்று பிரம்மாண்ட கூட்டத்தை இருக்கிறோம் ஆனால் ஐந்து லட்சமோ பத்து லட்சமோ கூடிய அந்த கூட்டம் ஒரு ஊரின் கூட்டமா ஒரு மாவட்டத்தின் கூட்டமா ஒட்டுமொத்த தமிழகத்திலிருந்தும் இருந்தும் இந்தியாவிலிருந்தும் நம்முடைய கிளைகள் எங்கெல்லாம் பரப்பப்பட்டிருக்கிறதோ எல்லா இடங்களில் இருந்தும் கூட்டி வைத்துக் கொண்டு மக்களை பார்த்து இவ்வளவு மக்கள் விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஊருக்கு போனதுக்கு போன பிறகு கிராமத்தில் போய் கணக்கு பாருங்க ஒரு கிராமத்தில் அந்த சிந்தனை ஏற்றுக்கொண்ட பிறகு எத்தனை பேர் ஐநூறு பேர் ஐநூறு முஸ்லீம்கள் வாழ்கிற ஒரு மஹல்லாவில் ஆயிரம் முஸ்லீம்கள் வாழ்கிற ஒரு மகல்லாவில் ஐயாயிரம் முஸ்லீம்கள் வாழ்கிற ஒரு மகல்லாவில்

சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னால் என்னை வந்து சந்தித்த ஒரு ஒரு பாமரத்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு எளிய மனிதர் அவருடைய குடும்பத்தாரோடு வந்தார் குடும்பத்தாரோடு வந்து தன்னுடைய பயணம் குறித்த ஒரு செய்தியை சொல்லி அல்ல அவருக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லி சொல்வதற்காக வந்து வந்து பார்த்து முசாபாக செய்து விட்டு துவா செய்யுமாறு கோரிக்கை வைத்து விட்டு விடைபெறுகிறார் இந்த மாதிரி காட்சி பெருமாள் எங்க பாப்போம் நம்ம ஹஜுக்கு செல்லுங்கிற பொழுது நம்முடைய சமூகத்தில் பரவலாக பார்ப்போம் ஹஜ்ஜுக்கு பிரயாணம் திட்டமிட்டு இருக்கிறோம் இந்த வருஷம் போறோம் இத்தனாம் தேதி போறோம் நல்ல முறையில் ஹஜ் முடிச்சு வர்றதுக்கு அல்ல இடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அந்த ஹஜ்ஜு மாறதுக்கு நீங்க துவா செய்யணும் அப்படின்ற கோரிக்கைகள் வைக்கப்படுவது எல்லா இடங்களையும் நீங்க பார்க்க முடியும் குறைந்தபட்சம் உம்ராவுக்கு செல்லக்கூடிய ஆட்கள் அது மாதிரி நான் உம்ராவுக்கு போறேன் என்று சொல்லி நம்மிடத்தில் பயண ஏற்பாடுகளை பிரார்த்திக்குமாறு இறைவனிடத்தில் துவா செய்யுங்கள் என்று கோரிக்கை வைப்பதை பார்க்க முடியும் ஆனால் அந்த எளிய மனிதர் குடும்பத்தோடு பரவசத்தோடு மிகுந்த பக்தி உணர்வோடு இஸ்லாமிய கிரியை நிறைவேற்ற போகிறோம் என்கிற உணர்வோடு வந்து சொன்ன வைத்த கோரிக்கை எது என்று கேட்டால் அத்தான் நான் அஜ்மீருக்கு போறேன் துவாசிங்க நமக்கு மிக மிக நெருக்கத்திலே இருக்கிற ஒரு மனிதர் அப்ப நம்ம என்ன உள்ள சிக்கல் என்னன்னு கேட்டா ஏகத்துவ சிந்தனையை ஏற்றுக்கொண்ட மக்கள் அவர்களை சுற்றி முஸ்லீம்களோடு எத்தனை பேரோடு தொடர்பு கொண்டிருக்கிறோமோ அவர்களில் பல பேர் ஒரு ஐம்பது பேரோ அறுபது பேரோ எழுபது பேரோ அவங்க எல்லாருமே இந்த சிறுக்கிலிருந்து விடுபட்டவர்களாக அல்லது இந்த தர்காக்களை சிறுத்தை ஆதரிக்கிற ஆதரிக்காதவர்களாக அதை எதிர்க்கிறவர்களாக இருந்தவுடனே நம்மளை சுத்தி இருக்கிற ஐம்பது பேர் அப்படி இருந்தவுடனே நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு என்று நாம் தவறாக எண்ணி விட்டோம் ஆனா அங்க போய் பார்த்தா அவங்க என்ன பேசுறாங்க நம்ம தான் மெஜாரிட்டி உண்மையும் அதுதான் நாம் தான் மெஜாரிட்டின்னு அவங்க பேசுறாங்க கல நிலவரம் எது என்று கேட்டால் தௌஹீதை ஏற்றிருக்கிறவர்கள் மெஜாரிட்டியா தமிழகத்தில் தௌஹீதை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் அதை புரிந்து கொள்ளாத மக்கள் மெஜாரிட்டியா என்று பார்த்தால் தமிழகத்தினுடைய இயல்பான நிலை தௌஹீதை ஏற்றுக்கொள்ளாத அதை முழுமையாக விளங்கிக் கொள்ளாத சிறுக்கில் இருந்து விடுபட வேண்டும் என்பதை கொள்கை அளவிலே கூட புரிந்து கொள்ளாத முஸ்லிம்களின் எண்ணிக்கை தான் அதிகம் திருச்சி அதிகமாக ஏகத்துவ கூட்டங்கள் நடைபெற்ற ஒரு ஊர் நீங்க ஊர்கள் கிராமங்களை எல்லாம் விடுங்க அதிக இயக்கங்கள் இருக்கிற ஊர்களிலே ஒரு ஊர் அதிகமான ஏகத்துவ பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்ற ஒரு ஊர் ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களை மீண்டும் மீண்டும் ஒருமுறைக்கு பலமுறை கூட்டி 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 ஏகத்துவ சங்கநாதத்தை முழங்கிய ஒரு ஊர் இந்த ஊரில் ஒரு கடை விதிக்குள்ள நுழைந்து பாருங்கள் நுழைந்து பாருங்கள் இன்னும் சொல்ல போனால் இப்படி ஒரு செய்தி பேசப்படுகிறது தர்கா பாவம் பெயரால் அடக்கம் செய்துவிட்டு கட்டணம் கட்டுவது முஸ்லீம்களில் ஒரு கூட்டத்தார் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி கூட தெரியாமல் தினசரி ஐந்து நேரம் பள்ளிக்கு வந்து தொழுது விட்டு செல்கிற முஸ்லிம்கள் இங்கே நாம் வாழ்கிற நெருக்கமாக இருந்து கொண்டிருக்கிற இந்த திருச்சியின் மைய பகுதியிலே உண்டு கூட பேசுறாங்க நம்ம முந்தி நினைச்சு பார்த்திருப்போம் அதெல்லாம் அந்த காலம் ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இன்னைக்கு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்குது ஆனால் நம்ம நம்ம கல்வி நம்ம கட்டிக்கிட்டு நம்ம ஏதோ ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு சிறுக்குக்கு எதிரான எவ்வளவு பெரிய பாவம் சிறுக்குக்கு எதிராக பேசணும் பேசணும்னா ஏன் பேசணும் அவர்கள் யார் அவர்கள் யார் அவர்களுடைய கொள்கை என்ன லாயிலா இல்லல்லா என்று சொல்லிவிட்டு அந்த லாயிலா இல்லல்லாவின் பொருள் புரியாமல் அதற்குரிய விளக்கம் தெரியாமல் தம்மை அதற்கு எதிரான காரியத்தை அவர்களே அவர்களையும் அறியாமல் செய்து நாளை மறுமை வாழ்வை பாராக்கி கொண்டிருக்கிற மக்கள் தானே அவர்களை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு நாம் என்ன செய்திருக்கிறோம் அவர்களுக்கு என்ன பிரச்சாரத்தை முன்னெடுத்து நாம் செய்கிற வேலை யோசித்து பாருங்கள் அவர்கள் மீது கரிசனம் வேண்டாம் நம்ம யாருமே கரிசனமும் அக்கறையும் கருணையும் வைத்திருக்கிறோமோ அவர்களுக்கு நாம் பொருள் உதவி செய்வதை விட அவர்களை மதிப்பதை விட மரியாதை செலுத்துவதை விட அவர்களின் சொல்பேச்சு கேட்டு நடப்பதை விட அவர்கள் மீது கருணை வைத்திருப்பதின் மிக முக்கியமான அடையாளம் அவர்களை சிறுக்கில் இருந்து மீட்டெடுக்க பாடுபடுவதுதான் அதை விட ஒரு கருணைக்கு எடுத்துக்காட்டு வேற ஒண்ணுமே கிடையாது ஆனால் அதை விட்டுட்டு மத்த எல்லாத்தையும் செய்கிறோம் தந்தை சிறுக்கை ஆதரிக்கிறார் மகன் சிறுக்கை எதிர்க்கிறார் எல்லாவற்றிலும் தந்தைக்கு பணிந்து போகிறார் ஆனால் தந்தைக்கு முன்னால் சிறுத்தை பத்தி பேசுறதே இல்லை தர்காவுக்கு போறதை பத்தி பேசுறதே இல்லை அவளியாக்கள்ட கையேந்திரத பத்தி பேசுறதே இல்லை நீங்க என்ன தந்தையை மதிக்கிறீங்க தந்தையை மதிக்கிறவர் இப்ராஹிம் அலி போல தந்தையை மதிக்க வேண்டாமா இப்ராஹிம் அலி இஸ்லாம் தன்னுடைய தந்தையிடத்திலே செய்த பிரச்சார பணியினை திருமறை குரான் அழகாக பேசுகிறது அடுக்கடுக்காக அடுத்தடுத்த வசனங்கள் யாபத்தி

அனல் மருமகாலை செலவம் சிறுக்கில் இருக்கிற மக்களை மீட்டெடுக்கிறதுக்கு தான் எப்படி பாடுபடுகிறேன் என்பதை ஒரு ஊமையாக சொன்னார்கள் நெருப்பு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது அது நெருப்பு என்பதை அறியாமல் அதன் வெளிச்சத்திலே விழுவதற்காக விட்டில் பூச்சிகள் வேக வேகமாக அதிலே போய் விழுவதற்கு முயற்சிக்கின்றன அதுபோல விழுவதற்கு எத்திரிக்கிற மனிதர்களின் இடுப்பை பிடித்து நான் இழுத்து நிறுத்துகிறேன் சொன்னார்கள் அரியாமையில போய் நரகத்துல இடுப்பை பிடித்து இழுத்து நெருப்பில் அப்படின்னு என்ன அர்த்தம் எப்படியாவது இதில் இருந்து மீண்டு வந்திருப்பா அந்த பாவத்தில் போய் விழுந்த பெரிய பாவம் எத்தனை திருமலை குரானை திறந்தால் வேறு எதை பற்றியும் அல்லாஹ் இவ்வளவு பேசியிருக்கிறானா ஏகத்துவத்தை அதை விளக்கிய அளவிற்கு திருமலை குரான் வேறு எந்த செய்தியாவது அவ்வளவு தூரம் விவாதித்திருக்கிறதா ஆயிரம் ஆயிரம் வசனங்கள் நபிகராருடைய முதல் பதிமூன்று ஆண்டு காலம் அருளப்பட்ட அத்தனை வசனங்களில் பெரும்பாலும் ஏகத்துவத்தை பேசுகிற வசனங்கள் தான் அதிகம் பதிமூணு வருஷ காலத்தில் மொத்த இருபத்தி மூணுல முதல் பதிமூணு சட்ட திட்டங்களை பற்றி பேசவே இல்லை தொழுகையை பத்தி நோம்ப பத்தி ஜக்காத்த பத்தி ஹஜ்ஜ பத்தி அண்டை வீட்டார பத்தி வேற எந்த நீதி நேர்ம ஒழுக்க பண்பாடுகளுக்கு எதையும் பேசல எதை பேசிச்சு அல்லாவுக்கு இணைகரிப்பிக்காத அல்லாவுக்கு இணைகரிப்பிக்காத அல்லாவுக்கு இணைகரிப்பிக்காத அதுக்கு தேவையான உதாரணம் என்ன அதுக்கான ஆதாரம் என்ன அதுக்கான கேள்விகள் என்ன அதுக்கான பதில்கள் என்ன மக்கள்கிட்ட போய் கேளுங்க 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 அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறான் அதையே கேளுங்க இன்னல்லதீன ததுஹூன மின்தூடில்லாஹி ரிபாதுன் நம்சாலுக்கும் விட்டு விட்டுவிட்டு நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற மனிதர்கள் ஆனப்பாக்கும் என் குந்தும் சாதிக்கிறேன் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களை அழையுங்கள் அவர்கள் உங்களுக்கு பதிலளிக்கட்டும் பார்க்கலாம் அவங்க போய் கையந்திரியாக்களே மகான்களே நாதாக்களே பெரியார்களே கையெந்திரியப்பாக்கும் சொல்லுங்க அவங்களை பதில் சொல்ல சொல்லு பார்க்கலாம்

உடவிகா அவர்களுக்கு பார்க்கின்ற கண்கள் கேட்கின்ற காதுகளாவது இருக்கின்றனவா அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல கேட்கிற காதுன்னா கேட்கிற காது கேட்காத காது எந்த காதுமே இல்லையா அங்க கபிரிஸ்தான் ஒரு சிலையாக வடிக்கப்பட்ட இடத்துல கூட ஒரு காது இருக்குது ஆனா அது கேட்காது அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல தோண்டி பார்த்தா காலாவது இருக்குமா ஒரு சிலை இடத்திலே சிலை இடத்திலே கேட்பதும் பிழை சிலையை பார்ப்பதை விட கபரை மோசமாக பார்க்கணிய சிலையில யாவது ஒரு கால் இருக்குது ஒரு கை இருக்குது ஒரு கண் இருக்குது ஒரு மூக்கு இருக்குது ஒரு காது இருக்குது ஆனா கால் நடக்காது கை பிடிக்காது கண் பாக்காது காது கேட்காது ஆனா மண்ணுக்குள்ள இருக்கிற யார்கிட்ட போய் நீ கை எந்திரியோ முஸ்லீம்களாக இருக்கிற நீங்கள் கை எந்துகிறீங்களோ அவர்களிடத்துல அந்த கண் கூட அந்த கால் கூட அந்த கை கூட கிடையாதப்பா அல்ல கேக்கிறது எப்படி பிடிக்கிற கால் இருக்கா பிடிக்காத நாள் கூட இல்லையே எத்தனை எத்தனை வசனங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் வமா யூமில்லாகும் அவர்களில் அதிகமானவர்கள் அல்லாகவை இணைகற்பித்துக் கொண்டே தவிர நம்பவில்லை அவர்களே அல்லாவின் மீதான நம்பிக்கை இணைகற்பித்தலோடு அல்லாவுக்கு இணையாக நிகராக வேறு தெய்வங்கள் வேறு சக்திகள் இருக்கிறது என்கிற கற்பனையோடு அல்லாஹுவை நம்புகிறார்கள் அல்லது யார் இணைகற்பித்தல் என்ற அநியாயம் கலக்காமல் அல்லாகவே நம்புகிறார்களோ அவர்களே நிம்மதி பெற்றவர்கள் அவர்களே நேர்வெளி பெற்றவர்கள் மற்றவங்களா நேர்வெளி இல்லை மற்றவங்களுக்கு நிம்மதி இல்லை மற்ற எல்லா பிரச்சாரத்தை விட அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து செய்யப்பட வேண்டிய பிரச்சாரம் பெரும்பாலும் கவனத்துக்கு வருவது மேடை போடுவது நோட்டீஸ் அடிப்பது புத்தகங்கள் விநியோகிப்பது மைக்கு பிடிச்சு பேசுறது அதையெல்லாம் விட ஆயிரம் மடங்கு வீரியம் நிறைந்த பிரச்சாரம் தெரியுமா நீங்கள் உங்களுடைய நண்பர்களோடு உறவுகளோடு அக்கம் பக்கத்து மனிதர்களோடு நேரடியாக உறவாடி உரையாடி அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை சொல்லுகிறீர்களே அதை விட அதற்கு நிகரான பிரச்சாரம் எந்த பிரச்சாரமும் கிடையாது பேசுவதை விட இரண்டே இரண்டு நிமிடங்கள் கனிவோடு உன் இடத்திலே அக்காவிடத்திலே தாயத்தில் வீட்டாரிடத்தில் அதன் பாவத்தை சொல்லி அதன் பிழையை புரிய வைத்து மேடையில் பேசும்போது கூட அது யாருக்கோ சொல்றாங்க போயிடுவாங்க ஆனா ஒன் டு ஒன்னு பேசி பாருங்க கடந்த ஒரு மாத காலத்தில் கடந்த ஆறு மாத காலத்தில் கடந்த ஒரு வருட காலத்தில் எத்தனை பேரிடத்தில் இந்த சிறுக்கு எதிராக நான் பேசி இருக்கிறேன் கொஞ்சம் உங்களை நீங்க ஒரு சின்ன அனலைஸ் பேச வேண்டிய பேச்சிலேயே போதிக்க வேண்டிய போதனையிலேயே ஆக முக்கியமான தீமைகளில் ஆக பெரிய தீமை எது இணைகேற்பிக்கிற தீமை நன்மைகளில் ஆகப்பெரிய நன்மை இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்கிற என்கிறாக இந்த பாவத்தையும் குறித்து ஆறு மாத காலத்தில் நான் பேசிய பேச்சு என்ன யாரிடத்தில் பேசினேன் கொஞ்சம் உங்களுக்குள்ள ஒரு சின்ன கேள்வி எத்தனை பேருக்கு பதில் இருக்கும்னே தெரியல சில பேர் பேசியிருப்பேன் என்று சொல்லலாம் சில பேர் இல்லவே இல்ல பேசவே இல்லை அல்லாஹ் நமக்கு ஏகத்துவத்தை கொடுத்தது நம்மளோட வச்சுக்கிறதுக்கா மற்றவங்கள்ட்ட சொல்றது நம்ம மேல பொறுப்பு இல்லையா அஜர்த்துக்கு ஆளுங்களுக்கு இயக்கங்களுக்கு தலைவர்களுக்கு மேலே பேச்சாளர்களுக்கு தான் இந்த பொறுப்பா உங்களை நோக்கி அந்த கேள்வி கேட்கப்படாதா உனக்கு அருகில ஒருவன் இது மாதிரி தடகாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனானே கந்திரில போய் கலந்துகிட்டானே அங்க போய் கையெழுந்தானே அவனுக்கு அல்லாவுடைய வசனத்தை எடுத்து சொல்லி எச்சரிக்கை பண்ணினியா அப்படின்னு நாளை மறுமையில அல்லா உங்களை நோக்கி கேட்கவே மாட்டான்னு இருக்கிறீங்களா பெரும்பாலும் போறவங்க ஏன் போறாங்க தங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் நீர் நீங்கும் போறவங்க எல்லாம் அப்படித்தான் மார்க்கத்தை விளங்கி சட்டத்தை விளங்கி அதுல உள்ள விஷயங்களை அப்படி போகல போனா அவர் போனாரு அவர் கஷ்டம் இங்கிடுச்சு இவர் போனாரு இவர் கஷ்டம் அந்த புள்ள போச்சு புள்ள கல்யாணம் முடிஞ்சிருச்சு இந்த புள்ள போச்சு புள்ள பிறந்துருச்சு அந்த புள்ள போச்சு நோய் நீங்கிருச்சு அப்படித்தானே போறாங்க பெரும்பாலும் அதிகமாக தர்காவுக்கு செல்கிற மனிதர்கள் அப்படித்தானே செல்கிறார்கள் அல்லாஹ் இந்த ஒவ்வொன்றுக்கும் பதில குரான் தனித்தனியா சொல்றான்னு போவாதி பொம்பளை பிள்ளையோ ரெண்டும் சேர்ந்தோ ஒண்ணுமே இல்லாமலோ பிள்ளை கொடுக்கிற பாக்கியம் அல்லாஹுவின் பேர் அருள் வேற யாரும் தீர்மானிக்க முடியாது போய் சொல்லுங்கிறான் அங்க போனாரு கையெழுந்தாரு பெரிய செல்வந்தர் ஆயிட்டாரு நான் ரஹ்மானே போய் அதனால தான் இவ்வளவு பெரிய ஆளு நானும் போறேன் அல்லா சொல்றான் வானங்கள் பூமியினுடைய திறவுகோள் அல்லாவிடத்திலே இருக்கிறது அவன் நாடியோருக்கு விசாலமாக விளங்குகிறார் அவன் நாடியோருக்கு சுருக்கி கொள்கிறான் செல்வத்தை எந்த ஆண்டவசமாட்டாரு படச்சர் அப்பல்லா தவற மழை வேணுமா ஆரோக்கியம் வேணுமா நோயிலிருந்து நிவாரணம் வேணுமா எல்லாம் அவனை தவிர யாரும் ஒன்னு ஒன்னையும் தனித்தனியா பிரிச்சு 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 அல்லாஹ் நமக்கு நடத்திய பாடத்தை அல்லாஹ் நமக்கு புரிந்த பேர் அருளை நமக்கு அருவில இருக்கிற மக்களுக்கும் பகிர்ந்து புரிய வைக்க முயற்சி எடுப்போம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானா